ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு promo வந்துட்டு இருக்கு. இந்த promo மூலமாக நம்மளுக்கான தெரிய விஷயங்கள் என்னென்னா, இன்னும் ஒரு வாரம் காலம் தான் இருக்குது. இந்த ஒரு வாரத்தில் அவங்க வந்து சும்மா உட்காந்து சீட்டை தேய்ச்சிட்டு போயிட்டாங்கன்னா நாங்கள் என்ன பண்ணுறது கண்டென்ட்டுக்கு? அந்த கண்டென்ட்டுக்காக தான் நாங்கள் எவ்வளோ விஷயங்கள் பாடுபடுறோம். அதெல்லாம் இந்தாங்க ஒரு டாஸ்க்கை வந்து கொளுத்தி போடுறேன், நல்ல ஜெகஜோதி எரியுங்க அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு டாஸ்க்கை வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் தான் உங்களால் கடைசியாக ஓட்டு போட முடியும் இந்த bigboss வீட்டில் இருக்கிற கண்டஸ்டன்ஸ்க்கு. ஸோ மறக்காமல் யாரோட ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி, எல்லாரோட ஃபேன்ஸும் அவங்களுக்கு பிடித்தமான ஆட்களுக்கு வந்து ஓட்டை வந்து போடுங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சேனலை பார்க்குற அனைவரும் எல்லாருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஒரு வார காலம் தான் இருக்குது. bigboss சம்மந்தமாக நம்ம வந்து பேசக்கூடிய விஷயங்கள் வரும். அதுக்கப்புறம் வந்துட்டு மற்ற மற்ற விஷயங்களை பார்க்க போகிறோம். பட் bigboss ரசிகர்கள் மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனல் ஒரு லெவலுக்கு போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது இந்த ஒரு வாரத்தில், சரிங்களா? நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கன்ற நம்பிக்கையில் இந்த வீடியோ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா bigboss வந்து என்ன டாஸ்க்கை கொளுத்தி போடுறாருன்னா, இங்கே ஒரு ஒருத்தரும் மற்றவங்களோட உங்களோட கேம் சிறந்ததுன்னு சொல்லணும், சரிங்களா? அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பதிவு பண் அப்படின்ற ஒரு டாஸ்க்கை வந்து கொடுக்குறாங்க. அதில் மாயா வந்துட்டு இவங்களோட வீக்னஸை பற்றி சொல்கிறாங்க. யாரோட வீக்னஸ்? விஷ்ணுவோட வீக்னஸ். ஒன்று சுரண்டினா போதும், டபக்குன்னு அவர் வந்து வேறு லெவலில் பிளாஸ்ட் ஆகிடுவார் அப்படின்ற மாதிரி கரெக்டாக சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம விஷ்ணு கிட்ட அது ஒரு பெரிய நெக நெகட்டிவ் பாயிண்ட். லைட்டாக சொரிஞ்சு விட்டால் போதும், நம்ம Vichithra மாதிரி தான். ஆனால் Vichithra வந்து லைட்டாக அப்படி அப்படி மெதுவாக அப்படி ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஆனால் இவர் டப டப டபடன்னு வெடிச்சிருவாப்புல. அப்புறம் தினேஷ் வந்துட்டு அர்ச்சனா தாக்கக்கூடிய விஷயங்கள் வருது. என்னென்னா ஹைலைட்டிங் ஃபேக்டர்ஸை வந்துட்டு அவங்களோட மூவ்ஸில் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதை பண்ணால் இது வந்து மக்கள்கிட்ட பயங்கரமாக போகும், இதை பண்ணால் நம்ம வந்துட்டு பயங்கரமாக தெரியும் அப்படின்ற மாதிரியே பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை வைக்கிறார் நம்ம தினேஷ். அடுத்தது மணி வந்துட்டு அர்ச்சனாவை தான் தாக்குறாப்புல, சின்ன சின்ன விஷயங்களை ஊதி பெருசாக்குறாங்களோன்னு தோணுச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கடந்த ஒரு மூணு வாரமாக சைலண்டாக தான் இருக்காங்க. அதுவும் எப்போ கமல்ஹாசன் கிட்ட அடி வாங்கினாங்களோ அதுலேருந்து சைலண்டாக தான் இருக்காங்க. இதுக்கு மேலே அவங்க ஏதோ ஊதி பெருசாக்குறாங்கன்னு சத்தியமாக புரியல. ஸோ இப்போ என்னென்னா ஒரு பெரிய ஒரு பிம்பம் உருவாக ஆரம்பிச்சிருச்சு அர்ச்சனா மேலே. முதல்ல வந்து Vichithra வந்து மாயா பக்கம் சே சாயும் போதே வந்துட்டு நம்மளுக்கெல்லாம் கோவம் வந்துச்சு, அது எப்படி மாயா பக்கம் இவங்க சாயலாம் அப்படின்ட்டு. அதே விஷயங்கள் இப்போ அர்ச்சனாவும் பண்ணுறதுனால எல்லாருக்குமே அந்த கோவம் வருது. அதனால் எல்லாருமே அர்ச்சனா மேலே ஆட்டி ஆட்டோமேட்டிக்காக வந்து கோவம் படுறாங்க. ஸோ என்னோட கேள்வி, இவ்வளோ கோவம் வந்துட்டு அவங்க கூட சேரவங்க மேலே கோவப்படுறாங்கன்னா ஏன் மாயா மேலே இந்த கோவத்தை காமிக்க மாட்டாங்கன்றது தெரியல. மாயா மட்டும் இப்படி புகழ்ந்து தள்ளுறாங்க, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா விஜய் வந்துட்டு இப்போ வரைக்கும் பார்க்குற ரொம்ப க்ளீனாக பேகேஜை கேரி பண்ணிட்டு இருக்க ஒரே நபர் நம்ம தினேஷ் நபர் கலாய்க்கிறாப்புல. அவர் அப்படியே பார்க்குறாரு. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கிட்டையுமே பேகேஜ் இருக்கும். பேகேஜ் இல்லாதவன் மனுஷனே கிடையாது அப்படின்றதான். ஏன்னா அந்த ஒரு சின்ன பேகேஜ், நல்ல பேகேஜோ கெட்ட பேகேஜோ இருக்கும். அப்போ தான் வந்து அவன் வாழ்க்கையில் வந்து இதை ஒரு அச்சீவ் பண்ணணும்னு சொல்லிட்டு இருப்பான். அப்படின்னு இருக்கும்போது இந்த விஷயத்தை வந்து தினேஷ் மேலே இவர் வைக்கிறாரு. சாருக்கு வந்து எந்த பேகேஜுமே இல்லையா? ஒரு பேகேஜ் இருக்குது, என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். மாயாவுக்கு சொம்பு தூக்கியே ஆகணும், யார் அதுக்கு அகேன்ஸ்டாக பேசலாம் அவங்களை கலாய்ச்சி ஆகணும்னு. அப்போ இதுக்கு பேர் என்ன? போயாங்கிட்டு உங்களாலையும் இந்த மாயாவாலையும் பா நேற்று நல்லா ஓட்டு இருந்த Vichithra வெளியே போயிட்டாங்க, செம்ம கானில் இருக்கேன், பேச வந்துட்டாங்க பேச்சு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சார் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.